சொல்லுங்க ஐயா.
என் பேர் சவுந்தரபாண்டியன். நான் பாரம்பரிய சித்த மருத்துவர்.
சரி.
நாங்கள் நாலாவது தலைமுறை நான்.
ரைட்டு.
இது திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான சூரியனார் கோயிலுக்கு சேர்ந்த திருமூலர் இலவச சித்த வைத்தியசாலை இது.
இது வந்து திருவாதிரை ஆதீனம் கண்ட்ரோலில் இருக்கு அந்த கோயில்.
ஆமாம், இந்த கோயிலே திருவாடுதுறை ஆதீனம் கோயில் தான்.
கண்ட்ரோலில் இருக்கு.
ஆமாம், கண்ட்ரோல் இல்லை, சொந்த கோயில் தான்.
சரி. ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இது இலவசமாக தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் இங்கே.
உங்களுக்கு சம்பளம் ஏதாவது தருவாங்களா ஆதீனத்துக்கு?
சம்பளம் கொடுப்பாங்க.
சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மருந்து வகைகள்லாம் அவங்களே வாங்கி
மருந்தெல்லாம் நாம தயார் பண்ணிக்கிறோம், அதுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்றாங்க.
நீங்கள் தயார் பண்ணி அதுக்கும் அவங்க மருந்து கொடுத்து.
ஆமாம், கொடுத்துருவோம்.
சரி, நீங்கள் உங்களை பாரம்பரியமாக இந்த சித்த வைத்தியத்தை பண்ணுறீங்களா இல்லை ஏதாவது படிச்சுட்டு பண்ணுறீங்களா?
நான் சித்தா படிச்சிருக்கேன், இருந்தாலும் நாங்கள் தலைமுறை நாலாவது தலைமுறைண்ணா.
தலைமுறை உங்கள் அப்பா தாத்தா காலத்தை இதை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், தாத்தா காலத்துலேருந்து, அதாவது ராஜாக்களுக்கு வைத்தியம் பண்ண மாதிரி இங்கே வந்து நாங்கள் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். ம்
சரி, மெயினாக இந்த சித்த வைத்தியத்தில் எந்தெந்த நோய்க்கு சிறப்பாக இது நல்லா இருக்கும்? அதாவது ஆயுர்வேதத்தில் சிறந்து நல்லா இருக்கும், ஆங்கில மெடிசனில் சிறந்து நல்லா இருக்கும், ஹோமியோபதியில் சிறந்து நல்லா இருக்கும், அக்குபஞ்சரில் சிறந்து நல்லா இருக்கும்.
ம்
அதே மாதிரி இந்த சித்தா வந்து இந்த நோய்க்கு இது சித்தா தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சில நோய்கள்லாம் இருக்கா?
சித்தாவில் வந்து எல்லா நோய்க்கும் அப்போ கைகண்ட மருந்து வந்து சித்தா தான்.
சித்தா தான்.
தலைமையே வந்து தமிழ் எப்படி முக்கியமோ அதே மாதிரி மருத்துவமும் சித்த மருத்துவம் தான் முக்கியமானது.
இதில் நிரந்தர தீர்வு கிடைக்கும் இல்லையா?
நிரந்தர தீர்வு. உங்களுக்கு வந்து ஒரு நோயை வந்து வேரோட தீக்கிறது இந்த சித்த மருத்துவத்தில் மட்டும்தான்.
ஆமாம், அது டெம்பரவரி தான்.
மற்ற எந்த ஒரு ஹோமியோபதி, ஆயுர்வேதிக்கும் வந்து நம்ம இது சமஸ்கிருதம். அது நம்ம தமிழ் முறைப்படி வந்து சித்த வைத்தியம், தமிழ் முறைப்படி சித்த வைத்தியம் இதான் சிறப்பு.
ஆ ஆ சரி.
எந்த நோய்க்கும் மூலிகையாலே சரி பண்ணலாம்.
ஆ
அதாவது பாஷாண சரக்கு இருக்கு.
ம்.
பாஷாண சரக்கை நாங்கள் பயன்படுத்துவோம். எங்கள் அப்பாலாம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ நான் வந்து வெறும் மூலிகையாலே தான் குணப்படுத்திட்டு இருக்கேன்.
இந்த பாசான சரக்குங்கிறது என்ன?
பாஷாணங்கிறது விஷம்தான்.
விஷம்தான்.
அதாவது வந்து லிங்கம் இதெல்லாம் வந்து சுத்தி செஞ்சு, லிங்கம் பஸ்பம் இந்த மாதிரி பஸ்பம் பண்ணுறது.
ஆ ம்
இதெல்லாம் பஸ்பம் பண்ணி புடம் போட்டு அதை மருந்தாக்கணும்.
ம் ம் ம்
இப்போ இரும்பு இருக்குன்னு வச்சிங்களேன், இரும்பை வந்து நம்ம போட்டு நம்ம புடம் பண்ணாதான் பவுடர் ஆகும்.
ம் ஆமாம். ஆ
அது மாதிரி பொடியாக்கி அதை நம்ம சாப்பிட்ற அளவுக்கு மருந்தாக்கணும்.
ஆ சரி.
மருந்தாக்கி தான் அதை கொடுக்கறது.
ஓகே. ம்
அகமருந்து 32, புறமருந்து 32 இருக்கு.
ஆ
உள்ளுக்கு வந்து வெளி உபயோகத்துக்கும் உள் உபயோகத்துக்கும் இருக்கு, ரெண்டு விதமாக இருக்கு.
ரெண்டு விதமாக இருக்கு. ரைட்டு. ஆ
அந்த வைத்தியத்தில் சித்த மருத்துவத்தை தவிர சிறந்த வைத்தியமே கிடையவே கிடையாது.
வேறு எதுலேயும் கிடையாது
அனைத்து வியாதிக்கும் முழு தீர்வு இதில் தான் இருக்கு.
இருக்கு. ஓகே. ம் ம் ம்
இந்த சித்த வைத்தியத்தில் தான் தீர்வு. நம்ம அதுவும் தமிழ் பாரம்பரிய வைத்தியத்தில் தான்.
சரி, உங்களை இந்த சித்த வைத்தியத்துக்குன்னு தேடி வரக்கூடிய சில வியாதிகளை சொல்லு.